ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட ரைஸ் வடிச்சிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு வச்சுருக்கேன்னா சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். முருங்கைக்காய், அதுக்கப்புறம் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்குலாம் போட்ட ஒரு சூப்பரான காய் சாம்பார் தான் வச்சுருக்கேன். எத்தனை பேருக்கு காய் சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு கூடவே மேட்சிங்காக சைட் டிஷ்க்கு வந்து முட்டை பொடி மாசும் ரெடி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலையெல்லாம் போட்டு ஒரு சூப்பரான முட்டை பொடி மாஸ் தான் ரெடி பண்ணியிருக்கேன். பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது பாருங்கள், டெம்டிங்காக. எத்தனை பேருக்கு முட்டை பொடி மாஸ்னால் ரொம்ப பிடிக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன லஞ்ச் செஞ்சுருக்கீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த சம்மருக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வந்து ஆரஞ்சு ஜூஸும் ரெடியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லஞ்ச் காம்போ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
And on and on we'll go.